So hey guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டுப்பாளையம் போயிட்டு இருக்கோம். அதாவது நம்ம வந்து பாதி வழி கவர் பண்ணிட்டோம். பாதி வழியாக தான் நான் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங் இன்னும் நான் ஷூட் பண்ணல. இப்போ பாதி அதான் பாதி வந்துட்டேன், அதுக்கடுத்தா ஸ்டூ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து முதல் சிறுமுகை போவோம் காய்ஸ். சிறுமுகை போயிட்டு நம்ம வந்து மேட்டுப்பாளையம் வழியாக கவர் பண்ணுவோம். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி லேட்டு, அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டு முடிஞ்சால் தான் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம் காய்ஸ். ஏன்னா ஆல்ரெடி நம்ம லேட் ஆகிட்டோம். அது இல்லாமல் நான் வீடியோவில் சொன்னேன், போன வீடியோவில் சொன்னேன் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து மேட்டுப்பாளையம் போவோன்னு. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து டைமிங் வந்து சரி வரலைன்னா நம்ம போக முடியாது. இன்றைக்கி பிளானிங் இருந்தது, பட்டு டைமிங் வந்து கரெக்டாக இல்லை காய்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. பிளான் பண்ணி வச்சுருந்தேன், பட்டு இன்றைக்கி நம்ம போக முடியாதுன்னு சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இல்லை, வெதர் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது காய்ஸ். சிறுமுகை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் தான் இருக்குது இங்கே. அதாவது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த எல்லாமே டொமேட்டோ, ஃபுல்லாக டொமேட்டோ போட்டிருக்காங்க, ஃபுல் டொமேட்டோ போட்டிருக்காங்க. ஸோ காய்ஸ் அந்த வியூ வேணும்னா நம்ம அங்கே போகணும் காய்ஸ். மவுண்டன்ஸ் எனக்கு மோஸ்ட்லி வந்து மவுண்டன்ஸ் அதிகமாக பிடிக்கும் காய்ஸ். I love mountains. நம்ம தேன் திருப்பதி வந்திருக்கோம். உள்ளே போகல காய்ஸ், பட்டு நம்ம போகிற வழியில தான் இருக்குது கோயில். ஸோ நம்ம சின்ன இதோட போஸ்டர் மட்டும் கேப்சர் பண்ணிவிட்டு முன்னாடி போவேன் காய்ஸ். நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் போவோம். அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் திருப்பதி வந்துடலாம் காய்ஸ். எங்கே போனோம்? எங்கே?
கண்ணம்மா கடை இருக்காங்க. கண்ணம்மா கடை தெரியுமா கண்ணா?
சிறுமுகை.
ம் ஆமாண்ணா, அங்கே கொஞ்சம் தூரம்.
சிறுமுகை தானே? சரி உக்கார் உக்கார் போகலாமா?
ஆ போகலாண்ணா.
எந்த கிளாஸு? நைன்த்தா? ஸோ நம்ம ரெண்டு பசங்க கிடச்சாங்க, அவங்கள ட்ராப் பண்ணிட்டு நம்ம முன்னாடி போயிடலாம் காய்ஸ். இல்லை தம்பி, நான் சிறுமுகை.
நேராக போகிறேன்.
எஸ், நேரா நேராக தானே போனோம். ஸோ காய்ஸ், நம்ம போகிற வழியில் நான் பசங்களை ட்ராப் பண்ணிடலாம்.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, உன் பேர்? சிறுமுகை டு மேட்டுப்பாளையம் போகிற வழியில் இந்த வியூ பாருங்க, ஃபுல்லாக ஜங்கலாக இருக்குது. ரொம்பவே பியூட்டிஃபுல் வியூ காய்ஸ். இந்த ரோட்டில் போகும்போது எனக்கு இந்த வியூ அதிகமாக பிடிக்கும். ஓ, அங்கே மேலே போகணும் காய்ஸ், ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து போக முடியாது. நெக்ஸ்ட்டு பார்ப்போம் guys. Look at the view guys, வேறு லெவல் ஃபீலிங்ஸ் காய்ஸ். இந்த இடத்துல வரும்போது ஃபீலிங்ஸ் காய்ஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் மழை காலத்தில் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் காய்ஸ். மழை பெய்யணும் இப்போது, ஆனால் இப்போ வந்து மழை இல்லை இங்கே, என்னன்னு தெரில. ஆனால் அன்னூர் பக்கம் ஃபுல்லாக மழை இருக்குது, ஆனால் இந்த பக்கம் ஃபுல்லாக மழை இல்லை. இன்னைக்கு இங்கே மழை பெஞ்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும் காய்ஸ். லுக்கு வேறு லெவலாக இருக்கும் பார்க்குறக்கு. பியூட்டிஃபுல் வியூ காய்ஸ். பாருங்க காய்ஸ், இதே ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ எடுத்துடலாமா காய்ஸ்? ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்லோ மோஷன் வீடியோ எடுத்து வேறு லெவல் வந்து இருக்குது காய்ஸ். அது கொஞ்சம் எடிட்டிங் பண்ணேன் நான் வைங்க, வேறு லெவலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது வியூ வந்து இங்கே நல்லா இருக்குது காய்ஸ். மேட்டுப்பாளையம் போகிற வழியில் வந்து இங்கே நல்ல வியூ இருக்குது. பட்டு மேலே போகிற ஃபீலிங்ஸ் வந்து இங்கே கிடைக்காது. வியூ பாயிண்ட் போனால், மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் போனால் வேறு லெவல் காய்ஸ். அந்த ஃபீலிங்ஸ் வந்து நான் வந்து இங்கே நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. அங்கே போனால் தான் அந்த ஃபீலிங்ஸே வரும். இது கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்துருக்கேன் மேட்டுப்பாளையமில். சூப்பர் சிக்னல், அதுவும் ஹாட் ஷேப்பில் காய்ஸ், நல்லா இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சது என்னோடய கேமரா கொஞ்சம் க்ராஸாக இருக்கிற மாதிரி தே தோணுது எனக்கு காய்ஸ். அங்கே இருக்கிற வியூ வேறு லெவல் காய்ஸ். நம்மக்கிட்ட ட்ரோன் இருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே மேலே பறக்க வச்சு வியூ காட்டியிருக்கலாம். ஆனால் இப்படி வியூவே காட்ட முடியல என்னால். ஏன்னா நிறைய வியூ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்டில் எடுக்கலாம். பின்னாடி பேக் வியூ சூப்பராக இருக்குது guys. Guys super view guys. So guys, நம்ம வந்து ரொம்ப நேரம் துடியலூரில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது ஃபோனில். ஸோ அந்த ஒர்க் வந்து எனக்கு முடிக்கவே முடியல. இப்போ என்னோட ஒரு வீடியோவில் காப்பிரைட் வந்துருச்சா, அது வந்து கிளைம் காப்பிரைட் கிளைம் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஆக்சுவலி வரக்கூடாது, அதில் வந்திருக்கு. ஸோ அதுக்காக வந்து ரொம்ப நேரம் இது பண்ணி அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு போக மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ காப்பிரைட் ஸ்ட்ரைக் போயிடுச்சு அந்த வீடியோவில். ஸோ கிளியர் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் காய்ஸ் ஒரே இது வேலை வச்சு உக்காந்துட்டேன். எப்படியோ காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து போயிடுச்சு. நம்ம மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது ஆல்மோஸ்ட் நல்லாவே ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மேட்டுப்பாளையம் போகிறதுக்காக ரூட் இருக்குல்ல காய்ஸ், அதில் வந்து இந்த பிரிட்ஜ் வேலை, அதாவது இந்த அட்ரஸ் என்னன்னு தெரில எனக்கு கரெக்டாக. இந்த பிரிட்ஜ் வேலை ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்குது காய்ஸ். ஏன்னா நான் போன வாட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜோட மெஷர்மெண்ட்டாக செக் பண்ணியிருக்காங்க, எங்கே வந்து பிரிட்ஜு வரணும்னு. மீன்ஸ் இந்த ஒரு ஒரு இது ஸோ பில்லர் ஒரு ஒரு பில்லர் எங்கே வரணும்னு அதான் இது பண்ணி வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. பட் இப்போது பார்த்தீங்கன்னா பில்லரே வச்சுட்டாங்க காய்ஸ். ஸோ இது பார்த்தா வேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வாட்டி வரும்போது இந்த பிரிட்ஜே முடிஞ்சிடும், நம்ம மேலே பிரிட்ஜு மேலே இருந்தால் போயிடலாம் அந்த மாதிரி யோசிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை நடந்துகிட்டு இருக்குது காய்ஸ். நாங்கள் லாஸ்ட்டாக வரும்போது பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், ஃப்ரிட்ஜோட மெஷர்மெண்ட் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த இடம் இந்த இடம்ல வந்து அந்த பில்லர் வரப்போகுது அப்படி. ஆனால் இந்த ஒரு நான் லாஸ்ட்டாக வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஆகிருக்கும். சிக்ஸ் மந்த்க்குள்ளே நல்லா ஃபுல்லாக பில்லரே வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்ச வேலை. இது வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கேன் இது ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்காங்க. ஸோ I think one இயர்க்குள்ளே வந்து இது வந்து முடிச்சிருவாங்க. நம்ம வந்து இப்போது கங்கா ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்துட்டு இருக்கோம். ஸோ ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.